கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்குள்ள வந்து 2024
2024, 2025 முடிஞ்சு இப்போ 2026.
6.
கிசு நீ என்னோட நில்லடா.
அப்ப நீங்க போயிட்டு வாங்க.
பணத்துக்கு அழ மாட்டான், பணத்துக்கும் அழகிறது இல்லை, குணத்துக்கு தான் அழுகிறது. ஆனால் என் அருமை கிசுண்ட
பாட்டி
ஐயோ
வெயிட்டை பார்த்தீங்களா? நல்லா உடம்பு குறைஞ்சிட்டா.
இல்லை, 4 பேர் எனக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா அதுக்குள்ள நானும் ஒரு குருவி குஞ்சு மாதிரி இப்படி உட்காந்துருவேன். 2 வருஷத்துக்கு பிறகு என் கிசுவை நான் மீட் பண்ணது எனக்கு பெரிய ஆனந்த சந்தோஷம்.
Welcome to RJ with Right, okay.
KJ.
ரெண்டு பேரும் வந்து மட்டக்களப்பில் இருந்து யாழ்ப்பாணம் போகலாம் அப்படின்னு சொல்லி வெளிக்கிட்டு வந்துட்டோம். ஸோ யாழ்ப்பாணத்துக்கு போகிற வழியிலே முதல்ல வந்து நம்ம யாரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மேபி தம்ப்நெயிலே வந்து பார்த்துருப்பீங்க. தெய்வான பாட்டியை பார்க்க போகிறோம். தெய்வான பாட்டியை பார்க்க போகிறது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி அவங்கள பார்க்குறதே ஸ்பெஷல் தான். நிறைய பேருக்கு அவங்கள பார்க்கணுன்னு தோணும். ஆனால் இதில் ரொம்ப ஸ்பெஷல் கிஷோவுக்கு தான் வந்து. ஏன் ப்ரோ?
கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்குள்ள வந்து தெய்வான பாட்டியம்மா வந்து மீட் பண்ண அப்புறம் வந்து
2 வருஷத்துக்கு பிறகு வந்து பார்க்க போகிறாப்புல. அது வரைக்கும் 2 வருஷத்துக்குள்ளே வந்து ஃபுல்லாக ஃபோனில் தான் பேசினது.
ஃபோன் கால் டீலிங் மற்ற இதில் பார்த்ததால வந்து கொஞ்சம் மீட் பண்ணல. அங்கேயும் கொஞ்சம் வேலை இதில் நடந்து கொண்டு இருந்தது.
இந்த பக்கத்து மாவட்டம் தம்பி, பக்கத்து மாகாணம் தம்பி, அவடத்துலேருந்து இவ்விடத்து வந்து ஒரு 8 பாக்கு இல்லாதான்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்களே. இப்போ இந்த பொறுப்புகள் கூட அவருக்கு இப்போ எங்கள்கிட்ட
பக்கத்துல நான் வந்து ஆகையம் பக்கத்தில் இது எங்கள் மட்டக்களப்பு அங்கரிக்கு முல்லைத்தீவு அங்கரிக்கு.
சரிதான். மாவட்டம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, பக்கத்து பக்கத்து மாகாணம் இது. ஸோ அப்படி தாண்டி வரணும். அண்ட் வந்து அவருக்கு பொறுப்புகள் கூட எங்களோட சேனலில் வந்து அதிக விதமான வேலைப்பாடுகள் அவர் தான் பண்ணுறது வந்து, அதாவது இந்த அக்கௌண்டிங் பார்க்குறது, அதோட சேர்த்து ஃபேஸ்புக் எடிட்டிங் பண்ணுறது, அதோட சேர்த்து வந்து வெளிநாட்டு ஃபோன் கால்ஸ் பேசுகிறதெல்லாம் வந்து அவர் தான். ஸோ அதனால் ஆளுக்கு பெருசாக டைம் கிடைக்காது. ஏன்னா எங்களுக்கு கிடைக்கிற டைம் கூட வந்து கிடைக்காது. அவ்வளோ பெரிய ஃபுல் விசிலே வந்து இருந்துட்டு இருப்பாப்புல. நிறைய பேர் வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதுலன்னு சொல்லி கூட வந்து கம்ப்ளைண்ட் வருது ப்ரோ. அதை
அதே சில டைம் என்னென்னு சொன்னால் வந்து கால் பண்ணியிருந்தா வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் காட்டாது. வாய்ஸ் ரெக்கார்டோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ போட்டால் நான் பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன்.
பார்த்துட்டு Okay, super. Right, இப்போ வந்து நாங்கள் தெய்வான பாட்டியை பார்க்க போகிறோம். தெய்வான பாட்டிக்கு ஒரு பெரிய எக்ஸைட்டாக இருக்க போகுது இது வந்து. என்ன சொல்கிறோம், 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அவங்களும் வந்து மீட் பண்ண போகிறாங்க.
ம்.
ஃபோனில் மட்டும் வந்துட்டு பேராண்டி அப்படி இப்படி சொல்லி ஆசாபாசமாக வந்து பேசுவாங்க.
ஓ
நேரில் பார்த்தா என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்க போகிறோம்.
ம்.
என்ன
கிட்டத்தட்ட அம்மா மாதிரி தான் வந்து.
எங்கே போனாலும் வந்து கால் பண்ணி கதைப்பா வந்து என்ன மாதிரி சாப்பிட்டாச்சடா வந்து டைமுக்கு சாப்பிடுங்கடா வந்து வருத்தம் அதுகள் வரும்.
ம் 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 ம்
ரீசெண்டாக வர அல்சர் பிரச்சனை எனக்கு வரக்குள்ளே வந்து ஒரே கோல் எடுத்து கேட்பா வந்து இங்கே வந்து நில்றா ஒரு கிழமைக்கு என்னோட வந்து நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் வாடா வாடான்னு சொல்லி சொல்லுவோம்.
ம் ம் அது சரி. ஓகே. ஸோ இப்போ நாங்கள் வழிகூட போகிறோம். அந்த வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களை வேடனுக்கு வந்துட்டு எல்லா வேலைகளுமே வந்து முடிஞ்சுது. ஆக்சிடென்ட் பட்டு எல்லாமே வந்து மாற்றியாச்சு. நம்பர் தகடு வெடிச்சது அது மாற்றியாச்சு. அந்த முன் ஃபைசர் அப்படி எல்லாம் மாற்றி எல்லாமே முடிஞ்சுது. ஒரே ஒரே பார்ட்ஸ் மட்டும் இங்கே இல்லை, இந்தியாவில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பார்ட்ஸ் வந்தால் கம்ப்ளீட்டாக வந்துட்டு வேடனுக்கு எல்லாமே வந்து முடிஞ்சுது. இப்போவே ஆல்மோஸ்ட் முடிஞ்ச மாதிரி தான். ஓகே, நாங்கள் இப்போ அந்த வீடியோக்குள்ளே போகிறோமே. ஸோ வந்து இந்த ஒரு வீடியோவை கண்டினியூவாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்குள்ளே வந்து புதுசாக வந்து இந்த வீடியோஸை பார்க்குறவங்களா இருந்தால் எங்களோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் வந்து உங்களோட மொபைலுக்கு டக்கு டக்குன்னு வரும்.
நோட்டிஃபிகேஷன்லாம் வரும்.
ஸோ வந்து இப்போ வாங்க போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
கிசு கிசு வந்துட்டார். கிசு உங்களோட கிசு
ஐயா பிள்ளை, ஐயா பிள்ளை, ஐயா. அழாத, நான் சுகமாக இருக்கேன்டா, நான் சந்தோஷமா இருக்கேன் கிசு, உங்களோட புண்ணியத்தால். கிசு கிசு
என்னடாப்பா கிசோவில் அவ்வளோ பாசமாடாப்பா.
2 வருஷம் சும்மா இல்லை, 2 வருஷம் கடைசியாக தைப்பொங்கலுக்கு வந்தது.
எத்தனை வருஷம்? 2 வருஷம் என்ன? கடைசா தைப்பொங்கலுக்கா?
தைப்பொங்கலுக்கு
ஐயா.
ம் 2024, 2025 முடிஞ்சு இப்போ 2026.
2024 6.
ம்
அப்புறம் எப்படி சோ தெரியல
நாங்கள் சோமாரிக்கிறோம், நீங்கள் என்ன மாதிரி தான் சொல்லணும்.
அவனுக்கு எப்படி பார்க்கல, எப்படி இருக்கான்னு பார்க்கல. லவ் எல்லாம் நல்லா சக்சஸ் ஆளுக்கு.
உனக்கு.
இதைத்தான் தொடங்குறேன்.
நெடுக லவ் லவ் நெடுக லவ் கதை தான்.
பிறகு எப்படி இப்போ ஓகே உடம்பு இதுக்கு தான் எல்லாரும் ஆசைப்பட்டவங்க.
உடம்பு கொஞ்சம்
அதாவது உடம்பு குணநலமாகணும் அப்படி சொல்லி ஆசைப்பட்டவங்க. சொல்லுங்க இப்போ எப்படி இருக்குங்க நம்பி?
எனக்கு நல்ல சுகமாக இருக்குது, கவலைப்படைய தேவையில்லை.
ம்
நான் நல்லா சந்தோஷமாக இருக்கேன்.
ம்
இன்னும் இது வீட்டு வேலை செய்த நான் இனிமே தான் குளிப்பு முழுக்கு எல்லாமே.
ம்
என் ஆசை கிசு வந்தது எனக்கு சந்தோஷம்.
கிசோ கிசோ வந்தது தான் ஓகே சந்தோஷம்.
ம். அவ கிஷோ கூட வச்சுக்கொள்ளு.
என்ன வந்து நிக்க சொன்னேன் ஒரு கிழமைக்கு.
ஆ ஆ.
கிசு நீ என்னோட நில்லடா.
அப்ப நிக்க போயிட்டு வாங்க.
வீட்டில் என்ன வேலை இருக்கு அவருக்கு கொடுக்குறது? அவருக்கு கொடு.
ஒரு வேலையும் இல்லை எனக்கு, பிராக்கா இருக்கட்டும்.
என்ன வேலை இல்லை,
அப்படியெல்லாம் இருந்தால் சம்பளம் கொடுக்கல, அது மாதம் முடிய
சம்பளம் எனக்கு நீ போடுற சம்பளத்தில் நான் அவனுக்கும் கொடுத்து வயிற்றுக்கு சாப்பாடு கொடுத்து கிளியராக வச்சு கொள்ளுவேன்.
சம்பளம் போடுறது நான் இல்லை, அவன் தான் அவங்களுக்கு சம்பளம் போடுறது. சம்பளம் போடுறதா?
நாங்கள் ரெண்டு பேரும் பங்கிட்டு எடுப்போம். என்ன கிசு?
அது ஒன்றும் தேவையில்லை.
ஐயோ, சம்பளம் எல்லாம் மாதம் கொடுப்பனவு.
பணத்துக்கு அழுகிறது இல்லை, பணத்துக்கு அழுகிறது இல்லை, குணத்துக்கு தான் அழுகிறது.
ம் ம். என்ன என்ன சொன்னீங்க?
பணத்துக்கு அழமாட்டான், குணத்துக்கும் பணத்துக்கும் அழுகிறது இல்லை, குணத்துக்கு தான் அழுகிறது.
ம்
ஆனால் என் அருமை கிசுண்ட குணத்துக்கு தான் நாங்கள் ஆசை.
ம். இப்போ பெரிய ஒரு ஐஸ் ஒன்று வை விடுது, ஏன்டா இங்கே கூட வேலை எடுக்க புள்ளி இருக்கிற வேலையில்.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிசு செய்ய தேவையில்லை. நான் செய்வேன், எல்லா வேலையும் நான் செய்வேன்.
ம். கிஷோ பாட்டி ஞாபகம் இருக்கா கடைசியா கிஷோ எப்போ வந்தேன்டி?
கிசு இரு பொங்கலோட வந்துட்டு போனவங்க இல்லை.
பொங்கலுக்கு ஒரு ஆளே இல்லை.
அப்புறம் இல்லை என்ன மண்டா கோல்றாங்க கதைக்கிறது
அத்தியா?
ஆ அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஏ நீ இப்போ ஃபோன் ஆன்சர் பண்ணுறலையான்னு சொல்லி எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் தெரியுமா?
ஆறு நான் மட்டும் தான் ஆன்சர் பண்றேன்னு சொல்லி பாட்டி சொல்றேன்.
நீ தான். ஆ பாட்டி இப்போ சொன்ன போன வீடியோக்கள் போய் பாரு, போன வீடியோக்கள் பாரு.
நான் எதுவும் வேலைன்னு சொன்னா
பிரசாந்த் கதைக்கு சாரி ஏன் கிஷோ கதைக்கிறோன்னு. ஆனால் இப்போ அவன் கதையும் இல்லை ஒன்றும் இல்லை ஆள். என்ன
என்ன கதை டப்பா அது.
இல்லை இல்லை, ஆனால் ஃபோன் எடுத்தா சில எனக்கு காலையிலையும் பிரசாந்த் தான் கதைச்சவர், ரெண்டாவது கிசு கதைப்பான்.
ம் நீங்க எடுக்கிறதே இல்லை.
இந்த வண்டியும் கதைக்க மாட்டோம்.
ஓ இங்கே பார்த்துட்டு இப்படி சொல்கிறான் மாறி மாறி கொஞ்சம் எப்படி அன்னைக்கு சொல்றாரு அவனை ரெண்டு பேரும் எடுக்கல, இப்போ நான் மட்டும் நான் எடுக்கான்னு சொல்லி. இப்போ இன்றைக்கு சொல்றா வந்து பிரசாந்த் மட்டும் தான் எடுத்தா, இப்போ நீ வர சொல்றா வந்து பிரசாந்த் நீ மட்டும் தான் எடுக்கிறான். ஏனா பாட்டி, ஏனா பாட்டி
ஐயோ நான்
வெயிட்டை பார்த்தீங்களா? நல்லா உடம்பு குறைஞ்சிட்டா ஆள் உடம்பு குறைஞ்சிட்டா, நல்லா உடஞ்சிட்டாவு.
பாரு,
ஏன்னு ஏன்னு ஒழுங்கு சரியா சமைக்கிற இல்லையா, சாப்பிட்ற இல்லையா, என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லா சந்தோஷமா இருக்கேன்.
ம் ம்.
ஆனால் உங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாம் 4 பேரும் எனக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா அதுக்குள்ள நானும் ஒரு குருவி குஞ்சு மாதிரி இப்படி உட்காந்துருவேன்.
நாலு பேரும் இங்கே இருந்தா பொழப்ப யாரு பாக்குறது? பொழப்பு பார்க்கணும், நம்ம வீட்டு பொழப்பு வேற யாரு பார்ப்பாங்க?
ம். அம்மா நல்லா இருக்கா?
ம், எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க.
ம்
இவனை சொன்னா கிஷோ உங்களோட கூட்டி போறானா?
ம்.
நாளுங்க சொல்லுங்க ப்ரோ நீங்க.
எங்க
போவோம் பாருங்களா ஊருக்கு.
ஊருக்கா?
ஓ
இல்லை கிசு, கொஞ்சம் காலம் பொறுங்க, கட்டாயம் வருவேன்.
அதான்
ம்
உங்கள் எல்லாரையும் தேடி வருவேன்.
ம்.
என்னை கூட்டிகிட்டு போகிறா இருந்தால் இப்போதைக்கு சரி வராது, கொஞ்ச நாள் போவேன்.
அடுத்த வருஷம் பிரேல அந்த வெட்டிங்.
ஆ
என்னையே சொல்லி சொல்லி இவனில் அவனே நல்லா இருக்கானே, நான் மட்டும்தான் சிங்கிளா இருக்கணும் இப்போ.
ம்.
இவன் இப்படித்தான் சொல்றான்.
உண்மையே சொல்லுங்க.
இல்லை, அந்த சிங்கிள்னு சொல்கிறவங்க தான் டபுளில் இருக்கும்.
அவங்க தான் கடும் இது கடும் கிரிமினல்.
கடவுளே ஆண்டவரே, உண்மையே சரி, நான் உண்மையை சொல்லுவா பொய்யை சொல்லுவா?
அவங்க தான் டவர். ரெண்டு ஓட்டு.
அதான நீங்க போன ஆன்சர் பண்ண இருக்கு பாட்டிட்ட போன.
நான் சொல்லு ப்ரோ, சொல்லுங்க.
ஃபோன் ஆன்சர் பண்ணுவார்.
ம்.
கடைசியாக என்ன செய்வான் தெரியுமா? டப்புண்டு டிவி பார்த்துட்டு இருப்பார்.
டிவி அது வீட்டை இருக்கும்போது அது வீட்டுக்காரர்கள் டிவி பார்க்குறது, டிவி சத்தம் கேட்கும். ம். அப்போ காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
வீட்டு வேலை முடியணும், இவ்வளோ வேலையும் செஞ்சு நீ ஆட்டுப்பட்டிக்குள்ள நுழைவோம்னு நினைச்சேன்.
நாங்கள் விடிய சாம எந்திரிச்சு பள்ளிக்கூட்டு மட்டக்களப்பில் வந்து இங்கே வந்து சேர்ந்துட்டோம். நீ உங்களுக்கு இன்னும் வேலை முடியலை எப்படி? மழை பெய்ச்சதா? பெய்யலை. நாங்கள் வந்துட்டு தானே, அதான் ஃபுல்லாக அந்த இருட்டி வருது, இனி பெய்யும்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம்.
ஆ என்ன அந்த அம்மா என்ன கொண்டு போகிறாங்க?
வரக்குள்ள மழை பெய்யுற மாதிரி தான் இருந்தது.
ஆட்டு புழுக்கையா? அந்த அம்மா என்ன கொண்டு போகிறாங்க?
ஆட்டுக்கு
ஆட்டு புழுக்கை. இல்லை இல்லை வரல, ஆட்டு புழுக்கை. என்னது பயிருக்கா?
கீரை.
கீரை. ஆ ரைட்டு. நேற்றும் பாட்டி ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன விளக்கத்தை கேட்ட நீங்கள் என்னட்ட?
எப்போ போகிறீங்க குடிபுரல் வீட்டுக்குன்னு.
ஆ
அப்போ யோசிப்போம்னு சொன்னேன். நான் சரின்னு அதே வாக்கில் பார்த்தேன், டிவி சத்தம் விளங்க இல்லை.
ம்
பிறகு விட்டுட்டு நானும் படுத்துட்டேன்.
ம்
சரியா, நான் எங்கேயும் போகிறதில்ல, பேசாமல் வீட்டில் படுக்கிறது தான்.
ம்.
அப்போ இப்போ வேறு என்ன சொன்னேன்?
உங்களோட வீட்டை ஒன்று பண்ண வேலை ஒன்று பண்ண வேண்டியிருந்தேன், நீங்கள் கேட்ட நீங்கள்.
என்னது? கிணறு கிணறு தண்ணி குறைஞ்சிட்டு குளத்துக்கு பக்கத்துலேயும் கிணறு அடிச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அது 100 அடி தான் அடிச்சிருக்கிறாங்க.
அப்படியா?
ஓ, இந்த பிள்ளையார் கோயில் அடியில்.
ஆ ஆ எப்போ அடிச்சவங்க அது?
அது இப்போ 2-3 மாதத்துக்கு ஓ, அடித்து தான் பொங்கல் வச்சவங்க.
ஆ ஆ ஆ
அப்போ அதான் நாம் கிணற முதல் அடுக்கு பண்ணுவோம். இப்பயும் காலையில் போய் 5-6 குடம் தண்ணி அல்லவே என்னால் துப்புரா ஏறலடா.
ம் சரி, ஓகே. அப்போ அதுதான் பார்ப்போம் அப்படின்ட்டா பார்த்துட்டு இப்போ இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு சொன்னால் ஆட்டுக்கொட்டியில் என்ன
ஆ,
ஆட்டுக்கொட்டி
ஆட்டுக்கொட்டியில் சொன்னால் புதுசாக ஒரு இடத்துக்கு எந்த இடத்துல அடிக்கிற பிளான் உங்களுக்கு அடிக்கிறதா இருந்தா
அதுலேயே போடுவோம். இப்போ அது பிரச்சனை இல்லை தானே,
அவடத்தே அப்போ கழட்டி போட்டு அது வரைக்கும் ஆடு அடிக்கிற வரைக்கும் ஆடுங்க இருக்கும்.
மழையில் தானே, வெயிலில் கட்டலாம் தானே.
வெளியில் கட்டுவீங்களா மழை?
ஆ
ஓகே. அப்போ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் அப்போ அவங்க வருவாங்க, இடத்த காட்டணும்.
ஆ
சொன்னால் 10க்கு 18 அடி.
ஆ
இது அவங்க தான் அவங்கள்ட்ட இருந்தது. 10 அடி அகலமும் 18 அடி நீளமும் சரிங்களா?
ஆ ம்
நீளத்துலேருந்து மேலே 4 அடி உயரம் மேலே இருக்கும்.
ம்
என்ன சொன்னால் அதுக்குரிய எஸ்டிமேட் இன்னும் எங்கள்கிட்ட கையில் தரல. ஆனால் உங்களுக்கு அவங்களோட அம்மா, அந்த அம்மா வந்து ஆட்டுக்குட்டிலுக்காக 80 சம்திங் 80 அப்படி சம்திங் தான் போட்டிருக்காங்க ராசத்தி அம்மா.
ஒன்பது போட்டோ ராசாத்தி அம்மான்னு சொல்லி பிரான்ஸ்லேருந்து.
ஆனால் அது காணாமல் வந்து வரும்.
ம்
ஸோ நாங்கள் இன்னும் ஒரு 2 பேர்கிட்ட யாரோட பேசணும். என்ன சொன்னால் அவங்களுக்கு தண்ணி அடித்து தரங்க வந்து சொல்லிட்டாங்க வந்து அவங்கள்ட்ட காசுல தான் தனியாக பண்ணணுமான்னு சொல்லி அவங்களோட குடும்பத்தில் பண்ணுறாங்க.
ம்
அப்போ அது வந்து அவங்கள தனி இதில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டுக்கொட்டில் தான் வந்து ஒருத்தங்கள்ட்ட அமௌண்ட் வந்து போதாது. ஏன்னா
ம்.
அப்போ வேறு யாராச்சும் ஆட்டுக்குட்டிலுக்கான ஹெல்ப் பண்ண போறீங்களா இருந்தால் வந்து எங்களோட வந்து பேசலாம். நீங்கள் என்ன
அதான் செய்து கொடுத்தா கொஞ்சம் திருப்தியாக இருக்கணும் வந்து.
திருப்தியாக இருக்கணும். முதல்ல வந்து பாட்டி ஆக்கள் இல்லாமல் பாட்டியை வச்சு செஞ்சது வந்து பாக்கையும் அப்பையும் வந்து கேட்டவங்க ஆட்டுக்குட்டில் செய்தாண்டு கேட்டவங்க.
ம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. என்ன சார் என்ன சொல்கிறது? ஸோ அதான்.
செய்தது தான். என்ன செய்ய, நான் தனியாக தானே. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க தானே, நான் எப்பயுமே தனியாக தான். தனியாக இருக்கிறதே எனக்கு ஒரு புதுசுமண்டதில்லை.
ம்
அது பழகிட்டு என்ன செய்ய, என் சோத்தை மண்ணில் கொட்ட இயலாது.
ம்
எப்படியும் எனக்கு அது பிள்ளைகள்.
ஓகே. ஸோ ப்ரோ, இது ஃபுல்லாக கட்டைக்கு இது அடிக்கணும், ஆயில் அடிக்கணும். என்ன அடிப்பீங்களா?
அடிக்கலாம் அடிக்கலாம், நம்மளுக்கு என்ன.
ஆ, எப்படி அடிக்கிறேன்னு தெரியுமா ஆயில்? முதல்ல
அது ஒரு மாதிரி அடிச்சா சரி வந்து.
ஒரு மாதிரி அடிக்கிறல, ப்ரொசஸை சொல்லுங்க.
நீங்கள் தானே முதல்ல அடிச்ச, நீங்கள் சொல்லுங்களேன்.
நாங்கள் ஆயில் அடிக்கல, இன்னும் அடிக்கல. கட்டை அவங்க கூலிக்காரங்க அவங்க வேலையை செய்யும்போது அவங்க எல்லா வேலையும் செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வேலையும் செய்யலை.
அப்புறம் அந்த காணியெல்லாம் கிடந்த அளந்தியல்
ஓ, அது அளந்து என்னது பாட்டி? நம்ம காலி அளந்தது, நம்ம
காணி அளந்தது இது கம்பி கட்டை போட.
கம்பி கட்டை போடுறது அளந்து எவ்வளோ தூரத்தில் நீங்கள் எவ்வளோ தூரம் உள்ள எடுத்து வந்து போடுறதுக்காக வேண்டிய அப்படி.
கட்டை.
ரைட், உள்ளே போயிருப்பான்.
இங்கே இது லண்டன் அம்மாவோட லண்டன் லலிதா அம்மா தந்த நேற்று எடுத்து என்னோட கதைச்சா, நீங்கள் எடுத்தால் கதைக்கிறது இல்லையா?
பாத்தியா, ஃபோன் டீல் பண்ணுறது தான் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ப்ரோ உங்களுக்கு. பார்த்தீங்களா?
நான் அடுத்த லலிதாமாவுக்கு அடுத்த நான் அடுத்த அவ ஆன்சர் இல்லை.
ஆ, ஆமாங்க, ஆன்சர் இல்லை. இப்படியே மாறி மாறி சொல்லிக்கொள்ளுங்க நீங்கள் வந்து. சரி, லலிதாம்மா என்ன சொன்னாங்க?
லலிதா அம்மா சொன்னாங்க, உங்களோட பேரே மாறு வரலையா பாட்டின்னு.
ம்
நான் சொன்னேன், கடைசி இப்போ வந்துட்டு தான் போனாங்க.
ம்
சில நேரத்தில் 20ஆம் தேதி வாக்கில் வரலாம்.
ம்
வந்தால் அவங்களோட பேரன்கிட்ட இந்த நம்பரை கொடுங்க பாட்டி அப்படின்னு என் ஃபோனில் கொடுக்க நான் உடனே அதை எழுதி வச்சுக்கொண்டேன்.
ம் ஓகே, இருக்கா?
லலிதாமோட நம்பர் எவ்வளோ இருக்குது.
சரி, அப்போ போய் நீங்கள் கதைக்கலாம். ஓ, இல்லை உள்ளே இருந்து கதைப்போமா? பார்த்தீங்களா, 2 வருஷத்துக்கு பிறகு வந்தபடி என்ன நிற்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க.
வா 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 வா.
நீங்க போங்க போங்க போங்க.
வாராயோ தோலா வாராயோ என்ற மாதிரி தான்.
இந்தப்பா
அப்போ என்ன சொல்ல போறீங்க? 2 வருஷத்துக்கு ஒரு ஆளை மீட் பண்ணிருக்கீங்க.
2 வருஷத்துக்கு பிறகு என் கிசுவை நான் மீட் பண்ணது எனக்கு பெரிய ஆனந்த சந்தோஷம்.
ம் ம் ம்
ஆனால் சாப்பிட்டதுக்கு சமமாக இருக்கிறேன்.
ம்
பசிக்கவே பசிக்காது.
ம்
ம்
என்ன பண்ண சொன்னாலும் வந்து போன்லாம் எல்லாத்தையும் காய்ச்சி கொள்கிற வந்து
ம் இப்போ
அதான்.
எல்லாம் போன்லாம் காய்ச்சி கொள்கிறேன்.
இந்த மாதம் கூட பண்ணது அனுப்பிட்டீங்களா?
அது திவா வந்து கொடுத்துருன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆ, அதுவே வந்துட்டேன்.
திவா வந்து கொடுத்தா நேரடியா.
ரைட். அப்போ கேளுங்க, ஆள்ற வாழ்க்கை எப்படி போகுது, காதல்கள் எப்படி போகுது?
காதலை கேட்க மாட்டேன்.
ஏன்
இங்கே ஆமாட்டி, இவன் சுத்தி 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 அந்த அந்த நிக்கிறான் வந்து.
அதெல்லாம் பச்சை போய். ஆ
அப்ப இவருக்கு தான் விளக்கம் இருக்கு.
வயசுப்படி என்னடா நீங்கள்?
இல்லை, காரணம் என்ன? நம்பர் ஒரு விட சொல்கிறேன். காரணம் என்ன தெரியுமா?
ம்
தோசை அள்ளி முதலாவது மா தகரத்துக்கு ஊற்றுறதுலையே தட்டுக்க எப்படியும் சுற்றி விட்டா தானே அவியும்.
ம் ம்
அதே மாதிரி தான் தோசை அள்ளி ஊற்றி வச்சிருக்காரு.
ஓ
ம்
அதை உனக்கு சொல்கிறாரு சுற்றி விட சொல்லி.
இங்க தோசையும் இல்லை இட்லியும் இல்லை நம்மள்ட்ட. ம் சரி
ஆ சரி பார்ப்போமே,
ம்
பாருங்களேன் நீங்க.
நான் பார்க்கத்தானேடா டேய்.
நான் இப்போ பாஸ்போர்ட் எடுக்கிறேன், இப்போ கேரளாவுக்கு போகிறேன்.
அங்க அங்க ரூட்டு போகுது.
ஆ அது அங்கே எங்கேயோ ஒரு ரூட் ஒன்று போகுது. ரோடு போட்டாச்சு.
கேரளாவுக்கு இன்னும் போடல, ரோடு போடல.
ம்.
இங்கேருந்து ஃப்ளைட்டில் தான் போகணும். இல்லைன்னு சொன்னால் ஷிப்பில் போய் அங்கேருந்து இதில் இறங்கி அங்கே வாகனம் மாதிரி போகணும்.
இல்ல இல்ல, இப்ப ப்ராசஸ் நடந்து கொண்டு ஆளு.
ஆ அதான் எந்த நாளும் வந்தோடனே சொல்லுவான், பாட்டி நான் கேரளா எப்போ போகிறது, நான் கேரளா எப்போ போகிறதுன்னு.
முதல்ல எனக்கு பாஸ்போர்ட் தரணும். ம்
சொல்லலையா? இல்லைன்னு சொல்லு பார்ப்போம்.
எப்போ சொன்னேன் நான்? சொன்னேன் நான்?
எப்போ? ஏய் ஏய்.
ஆ சொல்லுங்க, எப்போ சொன்னேன்?
மலப்புறா மலப்புறா
ம்.
எப்போ சொன்னேன் நான்? சொல்லுங்க, எப்போ சொன்னேன்?
எப்போ சரி, நீ சொல்லாமல் நான் சொல்ல மாட்டேன்.
கேரளா எங்கே இருக்கு தெரியுமா?
ம்.
எங்க இருக்கு?
இந்த பக்கத்துல நடக்கு.
வெளிநாடு.
வெளிநாடா?
ம்.
பக்கத்து நாடு பாட்டி.
ம்.
ம் கேரளாவுக்கும் மட்டக்களப்புக்கும் அவ்வளோ பெரிய பாண்டிங் இருக்கு தெரியுமா?
ஆ.
ஏன்னா அந்த காலத்துல கேரளாக்காரங்க மட்டக்களப்புல வர்த்தகம் செய்யறதுக்காக வந்திருந்தவங்க.
ம். ம்.
அப்போ மட்டக்களப்புல சில பேச்சு வழக்குகள் எல்லாம் கேரளாவோட ஒத்து போகும்.
ம்.
நாங்கள் மிளகாய் என்று சொல்றதை விட கொச்சிக்காய் என்று தான் சொல்லுவோம். கொச்சி அப்படிதான் தெரியுமா ப்ரோ?
ம்.
அப்ப நீங்க பழைய ஒற்றுமையை வந்து பின்னி திரும்ப பிணைக்கியல்.
திரும்ப பிணைக்க போகிறோம்.
ம்.
அதை கொண்டு வரணும் இல்லையா உள்ளே.
ம்.
அதனால
அது சரி, வெளியில் கிடக்கிற தங்க பித்தளையை உள்ளுக்கு தங்கமாக்குறாண்டா கொண்டு தானே வரணும்.
சரி, நம்மளுக்கு இந்த தங்கத்தை மட்டும் உள்ள எடுக்காதீங்க.
ம். ஏதோ உண்டு. ஆ.
கோல்ட் I don't like அப்படிதான் சொல்கிறேன்.
ஆ.
என்ன bro?
என்ன Bro?
Gold I don't like,
என்ன ஒன்று சொல்ற, எனக்கு புதுசாக கடை
gold I don't like. தங்கம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு எப்படி சொல்றேன் சொல்லுங்க.
தெரியும். அதை கேட்கல வந்து
ஆ எப்படி சொல்றேன்?
gold item I not like.
ம்.
எந்த ஸ்கூல்ல ப்ரோ படிச்ச நீங்க?
நாங்களா? நாங்க
சொல்லிடுறாங்க, சொல்லு ஸ்கூல்ல மட்டும் சொல்லிடுறாங்க, தயவு செய்து சொல்லிடுறாங்க.
ஏன் gold item I not like எப்படி நம்மள இங்கிலீஷ்.
Okay okay okay. அது சரி.
ம்.
பாத்தீங்களா பத்தி இங்கிலீஷ் எல்லாம் படிச்சுட்டாங்க. டிக்கெட்டை போட்டா
படிக்கத்தானே வேணும். நீங்கள் படித்து பெரிய வாழை மரமாக தழைஞ்சி அதுக்குள்ளே நானும் ஒரு குருவி மாதிரி உட்காந்துருக்கணும்.
ஆலமரம் மாதிரி நாங்க வளர்றோம்.
ஓ நீ
இப்போ
நீங்க வேற வாழை மரம் மாதிரி கூட வளர விடுறாங்க இல்ல, வெட்டி வெட்டி எறிகிறாங்க.
இல்லை,
இப்ப இப்ப கொமாண்ட்ல வரப்போ வந்து தம்பி அதுக்கு அப்படி சொல்றல்ல வந்து இப்படித்தான் சொல்றேன்.
சரி, அப்படி சொன்னாலாச்சும் எங்களுக்கு தெரிய வரும் தானே, தெரியாத விஷயம் தெரிஞ்சு விட்ருவோம்.
அது கார ஒன்று. நான் வாழை மரத்தையும் வெட்டி வெட்டி விட்டாலும் அது வெட்ட வெட்ட துளுக்கும்.
ம்
வாழை வெட்டி விட்டு பாரு ஒரு மரத்தை, அது எப்படியும் நடுவை குருத்தடிக்கும்.
ம் ம் அதான் வெட்ட வெட்ட அப்படித்தான் நாங்க வளைச்சு வாரோம்.
அது தெரியுமா?
இது வெட்டுறது மட்டும் இல்லை, அடியோட புடுங்கி இல்லை எறிய பாக்குறாங்க.
ம். அடியோட பிடுங்க முடியாது வாழையை.
ஏன் புடுங்க முடியாம?
எப்படியும் ஒரு கிழங்கு கிடந்தாலும் அதில் முள்ளமாக
ஓ அது கஷ்டம்தான்.
ஆ அப்படி ஒன்று
துளுத்து வரும்.
ம்
வாழையடி வாழையடி வாழையாக வாழணும்னு சொல்லி ஏன் ப்ரோ இப்போ வாழை மரத்தை கட்டுறாங்க? இதுக்காக தான் என்ன?
ம்.
Right, okay. சரி, உங்களை அந்த சைனாக்காரங்களுக்கு ஆயிடுச்சு அப்போ அவங்கள்ட்ட போகலையா நீங்கள்?
சைனாக்காரவங்க இந்த உட்காந்துருக்குறான் சைனாக்காரன்.
இவன் தான் அந்த பிளான் கொடுத்தது அப்படி சீக்கிரம்.
நான் ஓ
அவன் பிளான் கொடுத்தாலும் அதை எடுத்ததாரு நீ தானே கையில் தூக்கிட்ட.
ம். எப்படி இல்லை வந்து அதான் அவனுக்காக நான் எல்லாத்தையும் சுமக்கிறேன் பார்த்தீங்களா?
ம்.
இப்போ என்ன சொல்லுவாரு இதுக்கு ஏதாச்சும்?
அது செமக்கத்தானே வேணும்.
ம்.
ம். தலைமை தாங்கிண்டா தலையில் தூக்கத்தானே வேணும்.
ம்
தலைமை தாங்கியா அவனுங்க தான் பெருசா அடிச்சு விட்டு வர்றாங்க.
ஆ
தலைமை இடி தாங்கி.
ஆ
இடி தாங்கி அடி வாங்கி எல்லாம் நம்ம தான்.
நீ தான்.
ம். இப்படி போகுது.
ம்.
சரி.
அதுக்கு நான் என்ன செய்கிறது?
ம்.
ஆனால் என்ன இனங்கண்ட தர்சனிக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்தவளுக்கு முதல் கண் வணக்கமாக இருக்கணும். அம்மாளாச்சிக்கு சொல்கிற வணக்கம், தர்சனிக்கும் சேர்த்து ஒரு வணக்கம்.
ம். அடுத்தது வந்து என்னென்று சொன்னால் யசோமா கால் பண்ணாங்களா?
ஓ.
நாளைக்கு என்ன பிளான்?
நான் 14ஆம் தேதி போகிறதுக்கு தான் இருக்கேன்.
14 போகிறது.
ம்
ஓகே ஓகே. இப்போ கிஷோவும் வந்து வந்தது வந்து இப்போ உங்களை பார்க்க நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
ம்.
ம். இல்லைன்னா அதை உள்ளே சொல்லட்டா?
ஆ.
எனக்கு ஏற்கனவே சொன்னான், குடுபுரலுக்கு போய்க்க பாட்டி, போய் வரையில் சரி போவையில் சரி நான் உங்களை வந்து கண்ணால் பார்ப்பேன்.
ஆ. என்ன மாதிரி ஐஸ் வச்சுக்க பாத்தியா நீ தெய்வனா பாட்டி?
இல்ல வார வாரன்னு தான் இருக்கிற வந்து என்ன செய்யறான்?
வர வேண்டியதுதானே
வாரது பைக் வேணுமேடா. அப்ப வந்து பைக் அடுத்து அடுத்து
பாத்தீங்களா? வாய்க்கன்றதால எங்களை வரவே வேணாம்னு சொன்னவங்க அம்மா கேளு.
அது பிரச்சனை வந்து பார்க்கணும்டா கட்டாயம் வரத்தான் வேணும் கட்டாயம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட 2 வருஷம் தான் மீட் பண்ணி.
2 வருஷம்.
அது 2 வருஷம் போன போக்கே தெரியல வந்து.
எப்படி இப்பதான் பொங்கல் கொண்டாடின மாதிரி.
இப்போ பொங்கல் கொண்டாடின மாதிரி தான் இருக்குது வந்து.
அது என்னன்னா ப்ரோ வந்து பிடிச்ச ஒரு வேலை பண்ணுவோம்னு சொன்னா நம்மளுக்கு நேரம் போகிறதும் தெரியாது, காலம் போகிறதும் தெரியாது ப்ரோ. அது உண்மை. இதே நம்ம பிடிக்காத ஒரு வேலை செய்தால் என்னடா வருஷம் ஓட மாட்டேங்குது, நாட்களும் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருப்போம். இது நம்மளுக்கு பிடிச்ச வேலை, அதுக்கு பின்னால் ஓடிட்டு இருக்கிறதுனால விடியறதும் தெரிகிறதில்ல, இரவாகிறதும் தெரிகிறது இல்லை, நாள் முடிகிறது தெரியல, கிழமை முடிகிறது தெரியல, மாதம் முடிகிறது தெரியல, வருஷம் முடிகிறது தெரியல, வாழ்க்கை முடிகிறது வந்து தெரிய மாட்டேங்குது.
இருள்றேன் தெரியல.
இது வரைக்கும் என்னத்தை ப்ரோ நீங்கள் சாதிச்சு கிழிச்சிருக்கீங்க? என்ன ஒரு கையே இருக்கிறீங்க என்ன பாத்தீங்களா பாட்டி எல்லாம் நடந்தது உங்கள்கிட்ட சொல்லாம இருக்கிறானு.
அதுக்குள்ளேயே வந்து எல்லாம் நடந்தது வந்து. அது நான் டேய் நான் சொல்ல வாரது வந்து அதுக்குள்ள எல்லாம் நடந்தது. சந்தோஷம் சரி துக்கம் சரி அதெல்லாம் அப்படி அதுக்குள்ளேயே முடிஞ்சுது. 2 வருஷத்துக்குள்ள இவ்வளவு நடந்தது.
வேற வேற பாட்டி எப்படி கதையை மழுப்புறான் பாத்தீங்களா?
இல்லை, அவன் கதையை மழுப்பல.
இவன் ஓ நீ கதையை மலப்புறியே.
அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சுன்னு சொன்னால் அதுக்காக வேண்டி கல்யாணம் இந்த அப்படின்ற அர்த்தம் மட்டும் இல்லை. இப்போ எனக்கும்
நான் சொல்லலையே இப்ப கல்யாணம்ன்ற அர்த்தத்தை நான் சொல்லலையே, நீங்க தானே சொல்றீங்க.
இல்லை இல்லை நீ
அவனுக்கு சொல்லணும் நீங்க சொல்லாம சொல்றீங்க.
நீங்க டபுள் மீனிங்ல வந்து அதுக்குள்ள சுத்தி சுத்தி கொண்டு வரீங்க வந்து.
நான் வரல ப்ரோ, நீங்க தான் கொண்டு வந்து சேர்க்குறீங்க. அதுக்கு எல்லாம் முடிஞ்சது அதுக்குள்ளேண்டு.
அதுக்குள்ளே முடிஞ்சுன்னா இப்போ அப்படி தான்.
ம்.
அப்படியே கல்யாணம் மட்டும் இல்லை, வருத்தம் துன்பங்கள் இருக்கும், சண்டை சச்சரவு
ம்.
ம்
இருக்கும், கோட்ஸு அப்படி அப்படி பலதுகள் இருக்கும்.
ம்.
அப்போ இவ்வளோக்குள்ளையும் நான் இந்த 2 வருஷமும் அனுபவிச்சுட்டு வர இல்லை பாட்டி, இப்போ தான் வரேன், எனக்கு லீவு கிடச்சா அது முக்கியமாக உண்டு.
ம். ம்.
நீங்கள் இருக்கிறது மட்டக்களப்பு, நான் இருக்கிறது உடையார்கட்டு.
ம்.
அதுக்குள்ளே கல்யாண வீட்டுக்கு வந்து பார்க்கக்கிலே 42,000 2000 ரூபா நீங்கள் பெட்ரோல் காசு மட்டும்.
அதை விடுங்க, இதெல்லாமா கணக்கு பார்க்கறது. அது சரி, எப்படி உங்களுக்கு தெரியும் 42,000?
அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறோடாப்பா கடும் இது.
ஓஹோ, நம்மளுக்கு இல்லை ஒன்று நடந்துன்றது ஞாபகம் இல்லை.
அப்ப நம்மள கொம்பனியில வேலை வைக்க ஒரு ஆள் தேவை.
ஏ இங்க நம்ம கிட்ட கார் இருந்துன்றது ஞாபகம் இல்லாம இருக்குது.
அப்போ இங்கேருந்து போனது வந்தது நீ எங்களுக்கு அப்போல்லாம் அந்த துன்பமெல்லாம் யார் அனுபவிக்கிறது? எல்லாம் உங்கள் 4 பேர் தலைக்கீழையும் தான் இருக்குது. இல்லைன்றியா கிஷோர்?
துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வைத்தார் வள்ளுவரும். சரிங்க சரிங்க சரிங்க. யாரும் கால் பண்ணாங்களா புதுசா? வேற யாரும் இல்லை.
இல்லை. அந்த மஞ்சுளா அம்மா அவள் ஊர் எந்த ஊருன்னு சொல்லலை.
ம்
ஃபோன் பண்ணா.
ம்.
அவள் திருகோணமலை மூதூர் ஈச்சன்பட்டில் இருக்காளாம்.
இத்தாலியில இருந்து ஒரு அம்மா கால் பண்ணியிருப்பாங்க, பண்ணாங்களா?
ஓ,
என்ன பேசுனாங்க?
இத்தாலி அம்மா இப்போ கதைச்சாங்க என்னோட, வரணும் பாட்டி உங்களை பார்க்கணும், உங்களோட பேரனாக்களுக்கு சொல்லுங்கள் கதைச்சவங்க தான்.
ம் ம் ம்.
ஆனால் அவே ஊர் சொல்லலையே.
ஊர் சொல்லல. அது
ஒரு நாளைக்கு திடீரெண்டாப்புல வந்து இறங்கி நிற்பாங்க.
நிற்பாங்க. ம். ரைட்டு.
அந்த மஞ்சுளா அம்மாவா தான் இப்போ கண்டக்ட் ஆனதா அந்த அம்மா?
அது இப்போ ஒரு ஒரு 2 3 2-3 நாளாக இருக்கும்.
2-3 மாதமா
ஒரு 5-6 நாளுக்குள்ளே வரும்.
ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்த்தேன்.
ஆ
ஓ, அப்படி தான் சொன்னவங்க. அவங்க யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட தான் நம்பர் எடுத்தவங்களாம்.
நான் தான் கொடுத்தேன்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை.
இல்லை
நீ கொடுத்த என்ன டைம் கேட்டு ஒருத்தவங்களோ ரெண்டு பேர் கேட்டு நம்பர் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். ம். அப்போ இந்த மாதிரி பாட்டி வழி கொடுட்டா நாங்கள்
வெளிக்கிட போகிறீங்களா?
வருங்க சார்.
உனக்கு விளாம்பழம் பொறுக்கி வச்சுருக்கேன். நீ காலையிலே எனக்கு தெரியும் நீ வருவேன்னு.
எங்கே கொண்டு வருது வேஸ்ட்டு. என்ன பிரச்சனை?
ஏ
அங்கே சுற்றி இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் போயிட்டு யாழ்ப்பாணத்துல இருந்து நாளைக்கு சாவக்கச்சேரி போயிட்டு சாவக்கச்சேரிலேருந்து அப்படி தான் வழி கொடு.
அப்படியே வச்சுருந்தா பேக்குக்கு கணக்கில் ஒரு 5-6 பழம் தான் கொண்டு போனால் அம்மாச்சி சாப்பிடுவா தானே.
கிசோவுக்கு கொடுங்க அப்போ.
ஆ, கிசு பேக்கில் போட்டு கொண்டு போ.
ம்
ம் சரி.
சரியா? ம்.
இப்போ எப்போ புளி உழுப்போம்? புளி
புளி இப்போ எத்தனை மாதம்?
4ஆம் மாதமா
நிறைய பேர் ஆர்டர் கட்டேன்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புளி வேணும்னு சொன்னால் தெய்வான பாட்டிட்ட பண்ண போகிறீங்களா இருந்தால் கிசோவுக்கு கால் பண்ணுங்க. புளி பறித்து வச்சதும் தேவையான பாட்டியும் உங்களுக்கு கொடுப்பாங்க. என்ன போன வருஷமும் கொடுத்துட்டீங்க தானே? என்ன எவ்வளோ கிட்ட கொடுத்தீங்க?
15 கிலோ கிட்ட கொடுத்தேன் நான்.
15 கிலோ கிட்ட கொடுத்தீங்க.
15 கிலோவா?
15 கிலோ. அதுலேயும் ப்ரோ வந்து பருப்போட கொடுத்தா ஒரு விலை இருக்குது, பருப்பு இல்லாமல் உடைச்சி காய வச்சு கொடுத்தா இன்னொரு விலை இருக்குது.
அப்படி ப்ராசஸ்
ம். புளிக்கும் விலை தான் ப்ரோ. ரைட், ஓகேவா? ஸோ வந்து நாங்களும் கிளம்ப போகிறோம்.
ஓகே. ம்.
வரேன்.
மகேசம்மா கதைக்கலையா?
அரே மகேஸ்வரி அம்மா பேசுனாங்க.
மகேஸ்வரி அம்மா காய்ச்ச
மகேஸ்வரி அம்மா பேசுனாங்க. இப்போ உங்களுக்கு 2-3 பேர் வந்து ஃபோன் பேசணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
வீடியோ முடிச்சுட்டு நான் கால் பண்ணி தரேன், நீங்கள் பேசுங்க. ரைட் அண்டா இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை மென்ஷன் பண்ண போகிறோம். என்னென்னு சொன்னால், இன்னைக்கு வந்து பாட்டி இந்த வீட்டை வந்துட்டு அந்த கரண்ட் விஷயம் என்ன ஆச்சு?
கரண்ட் விஷயம் அவன் இன்னும் கடிதம் தர இல்லை மகன். அவனுக்கு அங்கே வருத்தமா.
ம்
பிற ஆர்டிஎஸ் எப்படியும் எடுத்து தருவான், பிரச்சனை இல்லை. சின்ன பிள்ளை, எனக்கு வடிவாக தெரியும் அவரை.
ஆஹா
எடுத்து தாரேன்னு சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்காங்க.
ம் ரெண்டு.
டிசி கரன் தான் எடுத்து கொடுக்குறாரு.
என்னது
டிசி கரன் டிரெக்ட் கரண்ட்
ரெட் கரண்ட் தான் வந்து அப்போ உள்ள வயரிங் வேலைக்கு அவங்க கொட்டேஷன் தருவாங்க.
ஆ
அதுக்கு முதல்ல ஆட்டுக்கொட்டையில் அடிக்கிறதுக்கான விலை இருக்குது. ஸோ அதை தான் வந்து இதில் நான் மென்ஷன் பண்ணுறேன்னு சொன்னால், ஒருத்தங்கள் தான் வந்து முன் வந்திருக்காங்க. ஆனால் அவங்களால முடிஞ்ச தொகையை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க 80 சம்திங். ஆனால் வந்து அவங்க சொன்னவங்க வந்து இப்போ நாங்கள் சொன்ன பிளானுக்கு, அதாவது 10 அடி அகலமும் 18 அடி நீளமும் நிலத்துல வந்து 4 அடி உயரமும் வந்து இருக்கிற மாதிரி 18 செட்டப்பில் வந்து செய்யறதுன்னு சொன்னால் கொஞ்சம் காஸ்ட் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்டிமேட் வந்து இன்னும் கையில் கொடுக்கல, வந்து இப்போ அளவு சொல்லியிருக்கோம். ஸோ எஸ்டிமேட் அவங்க கையில் கொடுத்தாங்கன்னா தான் தெரியும். ஸோ யாராச்சும் வேறவங்களும் வந்து கலந்து பாட்டிக்கு வந்து இந்த ஒரு வாழ்வார் தொழிலை வந்து நிமித்தம் செய்து கொடுக்க போறீங்களா இருந்தால் வந்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. வந்து கிஷோர் உங்க கூட வந்து பேசுவாப்புல. ரைட், என்ன
சில டைமில் வந்து கால் பண்ணால் அந்த சில டைம் வந்து ஆன்சர் பண்ணிடலாம் இருக்கும் வந்து சில டைம் அங்கே சென்று திருறதால வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டோ இல்லாட்டி டெக்ஸ்ட் மெசேஜோ வந்து போட்டால் நான் பார்த்தது கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன்.
ம் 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 ஓகே. ஸோ அவ்வளோதான். நாங்கள் நெக்ஸ்ட் வீக்கில் சந்திக்கிறோம். பாய்னு சொல்லுங்கள். ஓகே.
பாய்.
பாய் பாய்.